வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe. And உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக தெரிவியுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் என்னுடைய அடுத்தடுத்த கதைகளினுடைய இன்ஃபர்மேஷன் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். தோழியா என் காதலியா அத்தியாயம் 17. நாட்கள் அழகாக கடந்து சென்றன. நடந்து முடிந்த கசப்பான நிகழ்வுகளை மறந்து அனைவரும் மெல்ல மெல்ல திருமண வேலைகளில் மூழ்கி போயினர். விஷயத்தை கேள்விப்பட்ட சித்தார்த்தின் தந்தை கோபத்தில் குதிக்கத்தான் செய்தார். ஆனால் அவரையும் சித்தார்த் சமாதானப்படுத்திவிட்டான். அவன் கேட்ட ஒரே கேள்வி தியாவின் பதில் என்ன என்பதுதான். அவளுக்கு சம்மதம் என்றவுடன் அவன் அமைதியாய் ஒதுங்கி கொண்டான். கனடாவிலேயே தியா வேண்டாம்னு தான் சொன்னாள் டாடி. நான் தான் ஏதோ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் உங்களை அழைச்சிட்டு போய் பெண் கேட்டுட்டேன். என்னுடைய தப்பு தான் சித்தார்த் கூற, அப்புறம் எதுக்கு வீட்டுக்கு போய் பெண் கேட்கும்போது அந்த பெண் சம்மதம் சொல்லுச்சாம்? அவனது தாய் கோபத்துடன் இறையிட்டார். அம்மா விடுங்க, எல்லோர் முன்னாடியும் மறுக்க தயக்கமா இருந்திருக்கும். எப்படியோ அதையும் இதையும் பேசி தனது பெற்றவர்களை சமாதானப்படுத்தி விட்டான் சித்தார்த். ஆனால் அவன் மனதின் ஓரம் எழுந்த வழியைத்தான் அவனால் சமாதானப்படுத்த முடியவில்லை. காலம் அனைத்து காயங்களையும் ஆற்றக்கூடியதல்லவா? அது அவனுடைய காயத்தையும் ஆற்றி அவனது வாழ்வையும் நந்தவனமாய் மலரச் செய்யும். இங்கே ஆராதியாவிற்கு தவிப்பாக இருந்தது. தன் காதலை உணர்ந்து கொண்ட பிறகு அபியிடம் தனது நேசத்தை தெரிவித்து மன்னிப்பை வேண்டலாம் என்றால் எங்கே அவன்தான் அவள் முகம் பார்த்து கூட பேச மறுத்து ஓடிக்கொண்டிருக்கிறானே. தான் பேச வந்தாலே முகம் இறுக விலகிச் சென்றுவிடும் அவனை இழுத்து வைத்து பேச அவளாலும் முடியவில்லை. முடியவில்லை என்பதை விட நேரமில்லை என்றே கூறலாம். முகூர்த்த புடவை எடுப்பது, நகைகள் எடுப்பது, கோவிலுக்கு சென்று பொங்கல் வைப்பது என அனைத்து திருமண வேலைகளும் அவளை இழுத்து கொள்ள, சரி கல்யாணத்துக்கு பிறகு பார்த்து கொள்வோம் என்று விட்டுவிட்டாள். அதுதான் அவள் செய்த தவறு. காதலை அதற்குரியவரிடம் தெரிவிப்பதில் தாமதம் இருக்கக்கூடாது. இப்படியாக ஊடலுக்கும் காதலுக்கும் கோபத்திற்கும் இடையில் அல்லாடி நாட்கள் கரைய திருமண நாளும் அழகாக விடிந்தது. ஐயர் கூறும் மந்திரங்களை உள்வாங்கி திருப்பி உச்சரித்தபடி அமர்ந்திருந்த மணமகன்கள் பட்டுவேட்டி சட்டையில் கம்பீரமாக இருந்தனர். தேவருத்ரனும் விக்ரமும் ஆவலாக தங்கள் இணையை எதிர்பார்த்து காத்திருக்க, அபிருத்ரனோ எதிரில் இருந்த அக்னியை வெறித்து பார்த்து கொண்டிருந்தான். மனதில் என்னதான் கோபம் இருந்தாலும் அதையும் மீறி ஒரு நிறைவு எழத்தான் செய்தது. தன் காதல் தனக்கே கிடைக்கப் போகிறது என்ற எண்ணம் அவன் மனதில் ஏற்பட்டிருந்த விரக்தியையும் தாண்டி ஒருவித அமைதியை அளித்திருந்தது. மணப்பெண்களை அழைச்சிட்டு வாங்கோ ஐயர் கூற மூவரின் கண்களும் ஆர்வத்துடன் நிமிர்ந்து பார்த்தன. தோழிகள் புடைசூழ தேவலோகத்து தாரகைகளையே தோற்கடிக்கும் அழகோடு மணப்பெண் அலங்காரத்தில் மூன்று கன்னிகைகளும் மென்னடை நடந்து வந்து கொண்டிருந்தனர். மூவருக்கும் ஒரே மாதிரியான நிறத்திலேயே பட்டுப்புடவைகள் எடுத்திருந்தனர். மாதுளை முத்துக்களின் நிறத்தில் தங்க ஜரிகைகள் நெய்யப்பட்டு அகலமான பார்டருடன் அற்புதமாக இருந்தது அந்த புடவை.
மூன்று ஆண்களும் கண்களில் காதலுடன் தங்களது துணையை ரசித்து கொண்டிருக்க தேவருத்ரனின் அருகில் மிருதுளா அமர்ந்தாள். விக்ரமின் அருகில் உதயா அமர ஆராதியா அபிருத்ரனின் அருகில் அமர்ந்தாள். அவளது அருகாமை அபிருத்ரனுக்கு அவ்வளவு நேரம் இருந்த மயக்க நிலையை அறுத்து எறிய அந்த இடத்தை மீண்டும் கோபம் ஆக்கிரமித்து கொண்டது. அன்னைக்கு மட்டும் அந்த நிகழ்வு நடக்கலேனா இந்நேரம் அந்த சித்தார்த் கையால தாலி வாங்கியிருப்பா. இந்த எண்ணம் அவனது கோபத்தில் எண்ணெயை வார்த்தது. ஆவலுடன் நிமிர்ந்து பார்த்த ஆராதியா கண்டது அபிருத்ரனின் இறுகின முகத்தைத்தான். கெட்டிமேளம் கெட்டிமேளம் மேளவாத்தியங்கள் முழங்க தேவதேவர்களின் ஆசீர்வாதத்தோடு உற்றார் உறவினர்களின் அச்சதிக்கு நடுவில் பொன் தாலியை தத்தமது இணைகளின் கழுத்தில் சூட்டி ஒருவர் மற்றவரின் உயிராகினர். கையில் பிடித்திருந்த தாலியோடு அபிருத்ரன் குனிந்து ஆராதியாவின் முகத்தையே பார்த்து கொண்டிருக்க சட்டென்று நிமிர்ந்து அவன் கண்களுடன் தன் பார்வையை கலந்தாள் அவள். சந்தித்து கொண்ட நான்கு கண்களும் என்ன மாயம் செய்ததோ அவளது கண்களை விட்டு இம்மியளவு கூட தன் பார்வையை விலக்காமல் சிறைப்பிடித்தபடி அவளது கழுத்தில் மூன்று முடிச்சிட்டான் அபிருத்ரன். குடும்பத்தினர் மனம் நிறைந்த மகிழ்ச்சியுடன் தங்களது வாரிசுகளை ஆசிர்வதித்தனர். அடுத்தடுத்த சடங்குகள் நடந்தேற மணமக்களுக்கே உரிய செல்ல சீண்டல்களோடும் தீண்டல்களோடும் அந்த விளையாட்டில் பங்கேற்றனர் புது ஜோடிகள். இதில் விதிவிலக்கு அபிருத்ரன் ஆராதியா ஜோடி மட்டுமே. அனைத்திலும் ஆராதியா ஆர்வத்துடன் பங்கேற்றாலும் எதிலும் ஒட்டாத அபிருத்ரனின் போக்கு அவளுக்கு கவலையை அளித்தது. தன் காதலை வாய் வார்த்தையாக அவனிடம் சொல்ல முடியாவிட்டாலும் தன் செய்கைகளின் மூலமாவது எப்படியாவது அவனுக்கு உணர்த்திவிட வேண்டும் என்று அவள் தவித்த தவிப்பு அவனுக்கு புரியவில்லை. அனைவரும் சுற்றியிருக்கையில் வாயை திறந்து சொல்ல அவளாலும் முடியவில்லை. தங்களது வாழ்க்கையின் மிக அழகான தருணங்களை இழந்து கொண்டிருக்கிறோம் என்பது புரிந்தாலும் அவளால் ஒன்றும் செய்ய முடியாத நிலை. மனம் விட்டு பேசாமல் இந்த பிரச்சனைக்கு தீர்வு வராது என்பது அவளுக்கு புரிந்தது. இவர்களது இந்த கண்ணாம்பூச்சி ஆட்டத்தை தாத்தா கவனித்து விட்டார். இருவரிடமும் பேச வேண்டும் என்று மனதில் குறித்து கொண்டார். மணமக்கள் மண்டபத்திலிருந்த அறையிலேயே சிறிது நேரம் ஓய்வெடுத்துவிட்டு மாலை வரவேற்புக்கு தயாராகி வந்தனர். மிகப்பெரிய தொழில் சாம்ராஜ்யமான ருத்ரன் குரூப்ஸ் வாரிசுகளின் வரவேற்பு முக்கிய பிரமுகர்களின் வருகைக்கும் கச்சேரிக்கும் பஞ்சமாகவா இருக்கும்? ஒரு வழியாக வரவேற்பு முடிந்து வீட்டிற்கு வரும்பொழுது இரவு 9 மணி ஆகிவிட்டது. அதன் பிறகு மூன்று பெண்களையும் குளிக்க வைத்து மெல்லிய அலங்காரங்களுடன் மூவரையும் அவரவர்களது அறையில் விட்டுவிட்டு ஈஸ்வரி, ரேணுகா மற்றும் பூரணி திரும்பும்போது மணி 10 தொட்டது. முதல் இரவு மலர் மஞ்சம், ஜன்னல் வழியாக கசியும் பால் நிலவின் தன்னொளி, உடலை வருடும் சுகமான குளிர்காற்று. பூக்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்த கட்டிலில் அருகருகே அமர்ந்திருந்த தேவருத்ரனுக்கும் மிருதுளாவுக்கும் என்ன பேசுவதென்று தெரியவில்லை. அது அவர்களது சுப இரவு அல்லவா? இதயங்களை சிகிச்சை செய்யும் அந்த இதய நிபுணனுக்கும் சிறு தயக்கம் இருக்கத்தான் செய்தது.
மிருது என்னவென்று தெரியாமல் அவன் அழைத்தான். ம். என்னவென்று புரியாமலேயே அவள் ம் கொட்டினாள். பெண்மையின் இலக்கணமாய் அருகில் அமர்ந்திருந்தவளின் அழகு அவனை சுண்டி இழுத்தது. மெதுவாக தன்கரம் கொண்டு அவளது புறங்கையை வருடினான். கூசிச் சிலிர்த்தது அந்த பெண்மை. விலகி அமர்ந்தவள் அருகே நெருங்கி அமர்ந்தவனின் கைகள் இப்பொழுது அவளது இடையில் மென்கோலம் வரைய உணர்வுகளை தாங்க முடியாமல் இதழ்களை அழுந்த கடித்தாள் அவள். அதை ஏன் கஷ்டப்படுத்துற? காதோரம் வினவியவன் பற்களின் பிடியில் சிக்கியிருந்த அவளது இதழ்களை விடுவித்து தன் உதட்டால் சிறைப்பிடித்தான். மென்மையாக ஆரம்பித்த முத்தம் எப்பொழுது உணர்ச்சிகளின் கொந்தளிப்பாக மாறி காதலை காமமாக மாற்றியது என்று அவர்களுக்கே தெரியவில்லை. காமதேவனின் ஆளுகையில் ஆடைகள் விடைபெற அவளுக்கு அவன் அங்கமாகினான். இதழில் ஆரம்பித்த அந்த யுத்தம் அவளது மேனியில் இடம் மாற உணர்ச்சிகளின் குவியலானாள் அவள். அவளை தீண்டி சீண்டி சிலிர்க்க வைத்து அவளது பெண்மையை மலரச் செய்தவன் பேயாட்டம் போட்ட தனது உணர்வுகளையும் அவளுக்குள் உணர்த்தி அவளை தழுவி மிக அழகான சங்கமம் அவர்களுக்குள் நடந்தேறியது. விக்ரம் உதயாவின் அறை. வெள்ளை நிற மென்பட்டுப் புடவையில் கையில் பால் சொம்போடு உள்ளே நுழைந்த தன்னவளை அணு அணுவாக ரசித்தன விக்ரமின் கண்கள். காதலிக்க ஆரம்பித்த சில நாட்களிலேயே திருமணம் நிச்சயமாகிவிட, அதன் பிறகு அவள் அவனோடு அலுவலகம் செல்வதற்கும் தடை வந்துவிட இருவருக்குமான தனிமை என்பது அரிதாகி போனது. விக்ரம் கூட எவ்வளவோ முறை தேவாவிடம் புலம்பியிருக்கிறான். உனக்கென்ன, ரெண்டு பேரும் ஒரே ஹாஸ்பிட்டல், உங்களுக்குள்ள டைம் ஸ்பெண்ட் பண்ண நிறைய வாய்ப்பு கிடைக்கும். எனக்கு அப்படியா? காதலிக்கிறோம், ஒரே வீட்டில் இருக்கிறோம்னு தான் பேர். ரெண்டு பேரும் ஒரு 10 நிமிஷம் முகம் பார்த்து பேசினது கூட இல்லை. அவன் புலம்புவதிலும் நியாயம் இருக்கத்தான் செய்தது. வீட்டில் தனிமையில் சந்திப்பவனிடம் மற்றவர்களை காரணம் காட்டி விலகுவதிலேயே குறியாக இருந்தாள் உதயா. வெளியே அழைத்தாலும் வரமாட்டாள். இன்னைக்கு வசமா மாட்டினா, எங்கே ஓடி ஒளியறாள்னு பார்க்கிறேன். இவ்வளவு நாள் பிரிந்திருந்த கணக்கை ஈடு கட்டி விட வேண்டும் என்ற தாபத்தில் அவன் இருந்தான். உள்ளே நுழைந்தவன் கையிலிருந்த பால் சொம்பை அங்கிருந்த டீப்பாயின் மேல் வைத்தாள். அவள் கரம் பற்றி அவன் சுண்டி இழுக்க அவன் மேலேயே பூமாலையாக விழுந்தாள் அவள். எவ்வளவு நாள் கண்ணாம்பூச்சி ஆட்டம் ஆடின? I really miss you baby. அவனது குரலில் அவளுக்கான ஏக்கம் அப்பட்டமாய் வழிந்தது. விடுங்க அத்தான். செல்லமாய் சினுங்கியவளின் கன்னத்தை கடித்து வைத்தவன் இனி விடறதா உத்தேசம் இல்லை. அவளது மூக்கோடு மூக்கு உரசினான். உதயாவிற்கோ தூக்கம் கண்களை சுழற்றியது. அவள்தான் 9 மணிக்கெல்லாம் தூங்கிவிடும் ஆளாயிற்றே. நேற்று இரவு தூக்கம் கெட்டது. காலையிலிருந்து திருமண அலைச்சல், மாலையில் வரவேற்பில் கால் வலிக்க நின்றது. அவளது உடல் ஓய்விற்கு கெஞ்சிற்று. இதை எப்படி இவரிடம் சொல்வது? அவள் திரு திருவென முழிக்க, என்னடி மொழியே சரியில்லை? அத்தான்.
ராகமிழுத்தபடியே அவன் மார்பில் சாய்ந்து சட்டை பொத்தான்களை பீக்க ஆரம்பித்தாள் அவள். அத்தானுக்கு என்ன? நான் ஒன்று சொன்னால் கோவிச்சுக்க மாட்டீங்களே? அது நீ சொல்றதை பொறுத்து இருக்குது. எனக்கு உனக்கு? எனக்கு தூக்கம் வருது அத்தான், நான் தூங்கட்டுமா? ஒரு வழியாக அவனது சட்டை பொத்தான்களை பீத்தபடி சொல்லி முடித்தவள் நிமிர்ந்து அவன் முகம் பார்த்தாள். அவனோ கண்ணிமைக்காது அவளைத்தான் முறைத்தான். ப்ளீஸ் அத்தான், என் செல்ல அத்தான்ல, காலையிலிருந்து பயங்கர அலைச்சல், ஃபீலிங் ஸோ டயர்ட். இன்னைக்கு தூங்கி எழுந்துட்டு நாளைக்கு ஸ்பெஷலாக உங்களை கவனிப்பேனாம். அவளது கொஞ்சலோடு கெஞ்சிய விதம் அவனை வசீகரித்தது. சரி தூங்கு. அவன் கூறியதுதான் தாமதம். குட் நைட் அத்தான். கொட்டாவியை வெளியேற்றியபடியே குட் நைட்டை போட்டவள் கட்டிலில் படுத்து உறங்கியும் விட்டாள். சரியான தூங்கு மூஞ்சி. ஆனாலும் என்ன செய்ய, இந்த தூங்கு மூஞ்சி பொண்டாட்டியைத்தானே எனக்கு பிடிச்சிருக்கு. செல்லமாக அவளை கொஞ்சியவன் அவளது நெற்றியில் மென்மையாக முத்தமிட்டு அவளை அணைத்து கொண்டு படுத்துவிட்டான். நித்ரா தேவி அவர்களை சுகமாக தழுவியிருந்தாள்.